அதாவது ஆற்றுல எப்போவுமே விளக்கேற்றும் போது ஊதுபத்தி ஞாபகமாக ஏற்றுங்க. ஊதுபத்தி ஏற்றும் பொழுது ஒன்றா ஏற்றப்பாங்க இல்லை, குறைஞ்சது ரெண்டோ மூணோ நாலோ இல்லை அஞ்சு அந்த மாதிரி ரெண்டுக்கு மேலே ஏற்றுங்க. ஒன்று ரெண்டு அந்த மாதிரி மட்டும் நீங்கள் ஏற்றாதுங்க. குறைஞ்சது ரெண்டுக்கும் மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சாம்பிராணி புகை ஆற்றுல போடுங்க, ரொம்ப விசேஷம். யாராவது கெடுதலான மனசோட ஆற்றுக்குள்ளே வந்தாலுமே அந்த நறுமணமான மனம் அவளுக்கு வரும்பொழுது அவளோட மனசையே வந்து அது நல்ல மனசாக அதை மாற்றிவிடும். அந்த சக்தி இந்த ஊதுபத்தியும் சாம்பிராணி புகைக்கும் உண்டு. ஸோ அதனால எப்பவுமே ஆற்றுல முடிஞ்ச வரைக்கும் விளக்கேற்றின உடனேயே, ஏன்னா தனியாக இது ஏற்றணும்னு தோணாது யாருக்கும் இல்லையா? ஸோ இந்த விளக்கேற்றின உடனேயே இந்த ஊதுபத்தியை வச்சுட்டு சுவாமிகிட்ட மட்டும் இல்லாமல் வீட்டில் நாலா பக்கமும் வாசல்ல இருந்து அப்படியே ஒரு ரூம் ரெண்டு ரூம் மூணு ரூம் இருந்ததுன்னா அந்த ரூமில் எல்லாம் கிச்சன் வரைக்கும் கொண்டு போய் காமிச்சிட்டு அப்படியே வாசலை காமிச்சிட்டு திருப்பி கொண்டு வந்து சாமிகிட்டே வச்சுருங்கோ. எல்லா இடத்துலையும் அந்த நறுமணம் இருந்ததுன்னா நமக்கு எந்த ஒரு கெடுதலும் அண்டாது. ஒன்று. ரெண்டாவது, ஐஸ்வர்யம் ஆற்றுக்கு வரும். மகாலட்சுமி அந்த மனத்துக்கு ஆற்றுக்கு வருவா. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த பச்சை கற்பூரம் தூவி விடுங்கோ, ஏலக்காவை தட்டி ஒன்றே ஒன்றோ ரெண்டோ வெள்ளத்தில் தண்ணியில் போட்டு வைங்கோ அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணினேன்னா உண்மையாகவே நமக்கும் மனசு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நமக்கு கெடுதல் வந்து ஆற்றுக்குள்ளே நுழையிறது கண்டிப்பான முறையில் பாதிக்கு மேலே தடைபடும். ஸோ இனிமேல இத்தனை நாள் ஏற்றுறவாக்கு ரொம்ப சந்தோஷம், வெல் அண்ட் குட். இனிமேல இது தெரியாதவா தயவு பண்ணி ஆற்றுல விளக்கேற்றின உடனேயே நல்ல ஒரு ஊதுபத்தி, என்னமோ தேவையில்லாத மனமெல்லாம் நல்லதாக பார்த்து வாங்கி ஆற்றுல ஏற்றுங்கோ, ஐஸ்வர்யம் தானாக வரும்.